ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் இந்த ஹேண்டில் எப்படி போடுறதுன்றதை நான் சொல்கிறேன். இது வந்து closingmodel. நம்ம லஞ்ச் பேக்கு மூடி போட்ட கூடைக்கு நம்ம ஹேண்டில் சிங்கிள் ஹேண்டில் பஞ்சு போல். இது வந்து எப்படி பஞ்சு போலன்னு கேள்வி கேட்காதீங்க. சாஃப்டாக இருக்கும் தூக்கணும்னா இந்த இடத்துல நமக்கு. ஆனால் ஒயர்ஸ் வந்து உள்ளே நிறைய கொடுத்துருக்குற, அது எப்படி கொடுக்குறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த பஞ்சு போல் வர்ற பேட்டர்ன் எப்படி வரும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கூடைக்கான மெஷர்மெண்ட்டும் நான் அப்புறமா சொல்கிறேன். நான் ஏற்கனவே வீடியோஸும் இருக்கும், இருந்தாலும் ஒன்ஸ் சொல்கிறேன். நான் நம்ம ஹேண்டில் எப்படி போடுறதுன்றது நம்ம பார்க்கலாங்களா? இந்த மாதிரி போடணும். சிங்கிள் ஹேண்டிலு இந்த மாதிரி நம்ம எப்படி போடுறதுன்றது நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்கள் எப்படி போடலான்னு. இந்த சைடு பார்த்துக்கலாம். இந்த சைடு பாருங்கள், இது நம்ம எப்படி போடுறதுன்றதை நான் சொல்கிறேன். நமக்கு இந்த ஒயர், இந்த ஹேண்டிலுக்கு ஒயரு இந்த இடத்துல இருந்து எடுக்க போகிறோம். இந்த இடத்துல இருந்து எடுக்க போகிறோம். அது எப்படின்றத நான் பார்க்குறேன். இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. இதுக்கு ஹேண்டிலுக்கு நம்ம மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்றதை நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சைடு இங்கிருந்து நம்ம கீழே இருந்து இங்கே பாருங்கள், இந்த கீழே இருந்து இந்த ஒயரை நம்ம இதே மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவைன்றதை நான் வைக்கிறதுக்காக சொல்கிறேங்க. இந்த மாதிரி இவ்வளோ தூரம் சரிங்களா? ஒரு சைடு இந்த மாதிரி வந்துச்சுங்களா, அதை அப்படியே மடிச்சுக்கணும். மடிச்சுக்கின்னு இது ஒரு அளவு கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ தேவையோ. இந்த ஹேண்டில் ஒன்ஸ் போட்டிருக்கிறேன்னா இதுக்கு நான் எப்படி வச்சுருக்கிறேன்றதை நான் சொல்லிட்டேங்க. எப்படி வைக்கிறதுன்றதும் சொல்கிறேன் பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும் ஒயர்ஸ். சரிங்களா? ஒயர்ஸ் எடுத்துக்கின்னு இந்த பாருங்கள், இந்த அளவு வருதுன்னா இது அப்படியே மடிச்சுக்கோங்க. மடித்து அப்படியே வச்சுக்க இது பண்ணிக்கணும். ஒன்று கட் பண்ணிக்கணும். மடித்து கட் பண்ணுவோம். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பக்கமும் 3 ஒயர் அந்த மாதிரி நம்ம எடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? தூரமாக வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி 3 ஒயர் ஒரு பக்கம் போட்டு உள் பக்கம் 2 பூலை போட்டிருக்கிறேன் பாருங்கள். 2 பூலையும் போட்டு 2 நாட்ஸ் சந்துலையும் போட்டு நம்ம இதை மடித்து இப்படி எடுத்துக்கணும். பாருங்கள், 3 ஒயர் ஒரு பக்கம், 3 ஒயர் இன்னொரு பக்கம் இருக்கும். ஒரே பக்கம் இருக்கு. ஒரு ஒயர் 3 3ஆக கட் பண்ணி 6 ஆயிடுச்சு. இப்போ இது என்ன பண்ணோம், இந்த சைடும் அதே மாதிரிங்க.
இந்த சைடும் அதே மாதிரி 3 ஒயர் நம்ம கொடுத்து இந்த மாதிரி இந்த ஹைட்டுக்கு நம்ம எடுத்துக்கணும். உள் ஒயருங்க இதை நான் சொல்கிறது. இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், நம்ம எப்பவும் போடுற மாதிரி சொல்கிறேன் நான். இந்த ஹேண்டிலுக்கு எப்படி போட்டால் நல்லாயிருக்குன்றது. ஏன்னா இது வந்து சொருவுறது கஷ்டம் இல்லைங்களா, உள்ள மேல் ஒயர் சொருவுறதே ரொம்ப ரிஸ்க் எடுத்து சொருவுறோம். அதுக்கான மெத்தடை நான் சொல்லித்தரேன். இது சிம்பிளாக முடியுங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த சைடு இருக்குது இல்லைங்களா, அந்த ஒயரை எடுத்து இந்த சைடு வச்சுக்கணும். இப்போ இந்த சைடு வருது பார்த்திங்களா, இந்த ஒயர் எடுத்து இந்த பக்கம் வச்சு நம்ம செல்லோ டேப் போட்டுக்கணும். கரெக்டாக மடிச்சுக்கணுங்க, சுருக்கம் இல்லாமல் மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கணும்னா இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், வச்சுட்டோமா, இதே இடத்துல கரெக்டாக இருக்கணுங்க. வச்சுட்டு நம்ம செல்லோ டேப் போட்டுக்கலாம். ஒன்ஸ் போடுறேன், அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். கெட்டிமாக பிடிச்சிக்கின்னு போடணுங்க, அந்த இடத்துல விடக்கூடாது, லூஸ் ஆகிடும். ஒரு 2-3 சுற்று சுற்றிக்கோங்க, அப்போது அது வந்து கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது ஒன் சைடு நம்ம வந்து செல்லோ டேப் போட்டு இது பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்கும் இந்த ஹேண்டலுக்கும் அந்த ஹேண்டலுக்கும். இப்போ இந்த சைடு நமக்கு ஃபஸ்ட்டு செய்கிறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக வச்சு வச்சு நம்ம செல்லோ டேப் போட்டுக்கலாம். சும்மா ஒரு 2 சுற்றி சுற்றிக்கணும். அது அந்த கிரிப்னஸ்க்காக போடுறதுங்க, சுருக்கம் இல்லாமல் நமக்கு வரும் அப்படின்றதுக்காக. சரிங்களா? அதே மாதிரி இந்த சைடு வர்ற வரைக்கும் நம்ம போட்டுக்கணும். இந்த மாதிரியே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீவி நீவி ஒரு 4-5 இடத்துல நம்ம இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு பார்க்கலாங்களா? இந்த பாருங்கள், இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம பாருங்கள், வேணுன்ற அளவுக்கு எந்தெந்த இடத்துல நமக்கு வேணுமோ அந்த இடத்துலலாம் நம்ம இந்த செல்லோ டேப் போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கணும். சரிங்களா? ஹேண்டிலுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அடுத்து வந்து மேல் ஒயர் போட போகிறோங்க. மேல் ஒயருக்கு வந்து நான் வந்து 8.5 அடி எடுத்துருக்குறேன். 8.5, 8.75 அடி எடுத்துருக்குறேங்க. ஒவ்வொரு ஒயரும் 5 ஒயர் ஹேண்டில் போட போகிறோங்க. அதுக்கு நம்ம 8.5 அடி எடுத்துருக்கேன். இதில் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். 8.5 8.75 எடுத்துக்கோங்க. புதுசாக போடுறீங்கன்னா 9 எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து போட்டுனே இருக்கிறதுனால எனக்கு 8.5 ஓகே ஆகிடும். நான் 5 ஒயர் கட் பண்ணிகிட்ருக்கிறேன். மேலே ஒயரு 5 ஒயர் நம்ம கட் பண்ணிட்டோம். இதை நம்ம ஈவனாக வச்சு இதே மாதிரி இதுக்குள்ளர எந்த இடத்துல நம்ம போட்டோமோ உள் ஒயர் எந்த இடத்துல நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணோமோ அந்த இடத்துலையே நம்ம மேல் ஒயரும் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்க, மேல் ஒயரும் நம்ம இதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த இதில் விட்டுட்டு நம்ம அந்த பக்கமே எடுக்கணுங்க. இதெல்லாம் லென்த்தாக வருதுன்னு தான் நான் ஒரு சில வீடியோஸ்லலாம் போடுறதில்ல. போட்டேன் பாருங்க. 5 ஒயரும் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்து ஈவனாக நம்ம பிடிச்சிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் 8.5 அடி எடுத்திருக்கேன். 8.5, 8.75 எடுத்திருக்கிறேன். 1 இன்ச்சு கம்மியாக 8.75 எடுத்திருக்கிறேன். சரிங்களா? 8 கிட்ட எடுத்துருக்கிறேன். 9 வச்சோம்னா 9 கிட்ட வந்துச்சுன்னா முக்கால், 8 கிட்ட வச்சுருக்கிறேன் நான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 9 எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு சரியாக வரும். இந்த அளவு லென்த் பேக்கு இவ்வளோ அளவு நான் எடுத்துருக்கிறேன். சரிங்களா? சரி, விட்டுட்டேன். எல்லா ஒயரும் ஈவனாக பிடிச்சிக்கலாம். ஈவனாக பிடிச்சிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஈவனாக ரெண்டுத்தையும் போட்டு பிடிச்சிருக்கிறேங்க. சரி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதை கவுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரிறதுக்காக நான் கவுத்து வச்சுருக்கிறேன் பேஸ்கெட்டை, அப்போ தான் தெரியுன்றதுக்காக. பாருங்கள், இது எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று போகிற மாதிரி இல்லாமல் சரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக நமக்கு வரும். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் சரி பண்ணிக்கணும் இதெல்லாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம போட ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ஃபஸ்ட்டு ஒயர் பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு ஒயர் அதை என்ன பண்ணுங்க, ஒன் சைடு மேலே வச்சுக்கோங்க. எடுத்து திருப்பி இந்த பக்கம் வச்சுக்கணும். இப்போ இந்த பக்கம் இருக்கிற ஒயரை எடுத்து இந்த பக்கம் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து இந்த ஒயர், ரெண்டாவது ஒயர் எடுத்து இதுக்கு மேலே போட்டுக்கலாங்க. இப்போது இந்த சைடு இருக்கிற ஒயர், இந்த சைடு இருக்கிற ஒயரு இங்கே உள் பக்கமாக இருக்கிறத எடுக்கணுங்க. இதை எடுத்து இங்கே பாருங்கள், இது மேலே இருக்குது. இப்போ நம்ம கீழே போடணும். இதுக்கு கீழே போட்டு இதுக்கு மேலே எடுக்கணும். பின்னல் மாதிரி வருங்க, ஒன்றுக்குள்ளே ஒன்று விடுற மாதிரி இருக்கணும். அடுத்து மூணாவது ஒயருங்க. மூணாவது ஒயர் எடுத்து இது வந்து இங்கே மேலே போட்டிருக்குறோம். இப்போ வந்து உள் பக்கமாக போடணும். கீழே பாகத்தில் போட்டு இந்த மேலே ஒயர் எடுத்து விட்டுட்டு இந்த கீழே போட்டு இந்த ஒயரில் மேலே வரணும். அப்புறம் இந்த சைடு பாருங்கள், இந்த சைடு மூணாவது ஒயர் உள் பக்கமாக இருக்குது. எப்போவுமே உள்ளே இருக்கிறது எடுத்தோம்னா தான் கரெக்டாக வருங்க. இப்போ இது மேலே போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே போட்டு இது மேலே போடணும். இப்போ இந்த ஒயர் மேலே இருக்குதுன்னா அடுத்த ஒயர் கீழே வரணும். அப்படி. இப்போ இந்த பக்கம் இது பாருங்கள் கீழே போயிருக்குது. இப்போ வந்து மேலே போட்டுக்கலாம். இது கீழே போட்டு மேலே எடுத்துக்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும் 5 ஒயரில் போடுறது. இது பஞ்சு போல் வருதுன்னா நான் இதுக்காக தான் சொல்கிறேன், நான் எப்படின்றதும் சொல்கிறேன் நான். இது பாருங்கள், இதுக்குள்ளர இந்த மாதிரி போட்டு இப்படி போட்டு இந்த மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று கீழே அந்த மாதிரி வரணுங்க. அடுத்து அஞ்சாவது ஒயருங்க. இது பாருங்கள், இதுக்கு மேலே வரணும். மேலே உள்ள கீழே எடுத்து இதுக்கு மேலே போட்டு கீழே போட்டு மேலே போடணும்.
அடுத்து இந்த சைடு இது மேலே போடணும். இது கீழே போட்டதுனால இது மேலே போடணும். அப்புறம் அடுத்து கீழே, அடுத்து மேலே, அடுத்து கீழே, அடுத்து மேலே. இப்போ என்ன பண்ணுங்க, எல்லாத்தையும் போட்டுட்டோம் நம்ம அஞ்சுத்தையும். இப்போ ஒரு சிலர் வந்து டைட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரி சுருக்கமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இப்போ அப்படியே விட்டுடுங்க, இதை எதுவுமே பண்ணாதீங்க. இப்படியே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு விட்டுடுங்க. விட்டுட்டு இழுக்காதீங்க, ரொம்ப இழுக்காதீங்க. நம்ம இழுக்கிறதுக்கு சொல்லித்தரேன். இப்போது இந்த ஒயர் மேலே இருக்குது, இந்த ஒயர் கீழே இருக்குது. இப்போ இந்த ஒயர் எடுத்துன்னு வந்து இந்த பாருங்க கீழ் பாகத்தில் கொண்டாந்து இந்த பக்கம் வந்துடணும். இந்த பக்கம் வந்துடுச்சுன்னா இந்த ஒயரில் விரல பிடிச்சிக்கோங்க. இந்த ஒயர் மேலே, இப்போ இந்த இடத்துல மேலே வந்துக்குது இல்லைங்களா? இப்போது நம்ம கீழே போடணும். இந்த ஒயர் எடுத்து உள்ளே மேலே தூக்கி விட்ருங்க. அடுத்து ரெண்டாவது ஒயர் இது மேலே இருக்குது. இப்போது இது மேலே விட்டுட்டு அடுத்து கீழே, அடுத்து மேலே, அடுத்து கீழே, இப்படி புடிச்சிட்டு இந்த ஒயர் அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்போது இங்கே பாருங்கள், இந்த ஒயர் நம்ம செட் பண்ணோம் இல்லைங்களா, அடுத்து கடைசியாக வருது பார்த்தீங்களா? இந்த ஒயரை நீங்கள் இப்படி டைட் பண்ணிக்கோங்க. இந்த ஒயரை ஃபஸ்ட்டு டைட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இந்த சைடு முதல்ல இந்த சைடு எடுத்தோம் நம்ம. இப்போ இந்த சைடு இருக்கிற ஒயரை எடுத்து கீழ் பக்கத்தில் எடுத்துன்னு வந்துட்டு இது பாருங்கள், இதை மேலே இப்படி தள்ளிட்டு இதுக்குள்ளார விட்டு 1 2 3 4, 1க்குள்ளே 1. இப்போ ரெண்டாவது ஒயர் நம்ம போட்டோம். இப்போ டைட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. இப்போ அடுத்து இங்கே பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த பக்கம் விட்டுட்டு 1 2 3 4, 4 4 ஒயருக்கு உள்ளே மேலே உள்ளே மேலே வரோங்க. அடுத்து 3 ஒயர் தாங்க போட்டிருக்குறோம். அடுத்து இந்த ஒயர் எடுத்து இப்படி விட்டுக்கோங்க. 5 ஒயரில் போடுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கூடை ஹேண்டிலு. இது பஞ்சு போல் இருக்குதுன்னு நான் சொல்கிறது எதுக்குன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உள்ளே இவ்வளோ ஒயர் கொடுத்துருக்குறோம். இந்த பக்கம் 6 ஒயர் மடிச்சிருக்கிறோம், இந்த பக்கம் 6 ஒயர் மடித்ததை இந்த பக்கம் சேர்த்துனா என்ன பண்ணுது, 12 ஒயர் ஆகுது. 12 12 இருக்குதுங்க உள் ஒயரு. ஆனால் வந்து இந்த பேஸ்கெட்டுக்கு பஞ்சு போல் ஏன் இருக்குதுன்றதை நான் சொல்கிறேன் நான். இப்போ என்ன பண்ணுங்கள், எல்லா ஒயரும் நம்ம போட்டோம். இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ஒயராக இப்போது லெஃப்ட் சைடில் இருக்கிற ரைட் சைடில் இருக்கிற ஒயரை நீங்கள் ஒவ்வொரு ஒயரை இழுத்துக்கோங்க. இழுத்துட்டிங்களா? இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த சைடு லெஃப்ட் சைடில் இருக்கிற ஒயரை ஒன்று ஒன்றா இழுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ டைட் ஆகிடுச்சிங்களா? ஃபஸ்ட்டு 5 போடுறோம். அடுத்து 5 கீழ் பாகத்தில் போயிட்டு வந்துட்டு பிறகு நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா டைட் ஆகிடும். ஃபஸ்ட்டே டைட் பண்ண முடியாதுங்க. ஏன் முடியாதுன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி 5 இருக்குது இல்லையா ஒயரு, அதனால் முடியாது. 2 ஒயர் 3 ஒயர் இருந்தால் போட்டுடலாம். 5 ஒயர் இருக்கிறதுனால டைட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்ஸ் போட்டோம்னா அடுத்தது 5 போட்டு மொல்லமாக இந்த பக்கம் இருக்கிற ஒவ்வொரு ஒயரும் இப்படி இழுத்திங்கன்னா டைட் ஆகிடும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸாக நான் சொல்லி கொடுக்குறேன், அது மாதிரியே போடுங்க. பாருங்கள் எவ்வளோ டைட் ஆகிடுச்சு பாருங்கள். எங்கேமோ தூக்காமல் டைட்டாக இருக்குது பாருங்கள். அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இது இப்போ நான் ஏன் இதை பஞ்சு போல் இருக்குது. இப்போ பாருங்கள் அடுத்த ஸ்டெப்ஸும். இப்போ எப்படி விட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து கரெக்டாக வருங்க. இந்த பின்னல் போட தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போடணும். பார்த்து அந்த இதுவாக போடுங்க, கற்றுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஹேண்டில் எல்லாம். எனக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் நான் சொல்லித்தரேன். பேஸ்கெட் நிறைய போட்டு உள்ளே சொருகிறதுக்கு முடியாமல் இந்த மாதிரி லஞ்ச் கூட எல்லாம் சொருகிறதுக்கு முடியாமலாம் இருக்கிறோம். அதுக்காக நான் ஒரு இது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி சொல்லி கொடுக்குறேன் நான். நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இது ஏன் பஞ்சு போல் இருக்குதுன்றதை நான் இப்போ சொல்லட்டுங்களா? இப்போ இங்கே பாருங்கள். இப்போ இந்த ஒயர் இந்த ஒயர் இந்த ஒயர் வருது இல்லைங்களா? இப்போ நம்ம இப்போ உருட்டு கைப்பிடி போட்டோம்னா ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே போடுவோம். அது வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு மாதிரி இறுக்கமாக தெரியும். இதில் உள்ளவும் 12 ஒயர் இருக்குது. இந்த பக்கம் 6 அந்த பக்கம் 6 மடித்தோம் இல்லைங்களா? 3 3 ஒயரை மடித்தா 6 6, 6 6 மடித்தா 12, 12 ஒயர் ரெண்டு பக்கமும் இருக்குது. இப்போ ஏன் இந்த ஒயர் இதுக்காக நம்ம கெட்டிமாக வராமல் பஞ்சு போல் இருக்குதுன்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ 5 ஒயர் போட்டிருக்குறோம். இப்போ இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் எவ்வளோ நீங்கள் டைட் பண்ணி இருக்குனீங்கன்னா கூட ஒன்று மேலே ஒன்று ஏறாது, ஒன்று மேலே ஒன்று ஏறாது. இப்போ நம்ம உருட்டு கைப்பிடி போட்டோம்னா ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஏறி ஏறி கொஞ்சம் நெருக்கமாக ஓடிப்பிடும். இது வந்து ஒன்றுமே போகாது. இப்போ இந்த இடத்துல நம்ம போட்டோமா, இந்த ஒயர் எங்கேருந்து வருது பாருங்கள், இந்த பக்கம் இருந்து வர்ற ஒயர் அப்படியே நின்றுடும். அதனால் என்ன பண்ணணும்னா கேப் இல்லாமல் மட்டும்தான் இருக்குமா ஒழிய ஒன்று மேலே ஒன்று ஏறாது. அதனால் நீங்கள் எவ்வளோ ஒயர் உள்ளே கொடுத்தாலும் நீங்கள் இது மாதிரி தான் பஞ்சு போல் தான் இருக்கும் இந்த ஹேண்டில். 5 ஒயர் ஹேண்டிலோ 6 ஒயர் ஹேண்டிலு 3 ஒயர் ஹேண்டில் மட்டும்தான் சிம்பிளாக தெரியும். மற்ற ஒன் ஹேண்டில் எல்லாமே இந்த மாதிரி பஞ்சு போல் இருக்கும். நீங்கள் ஒயர் எவ்வளோ கொடுத்தாலும் பஞ்சு போல் இருக்கும். ஒரு மாதிரி இறுக்கம் இல்லாமல் நெருக்கமாக போகும் ஒழிய மேலே மேலே ஏறாமல் கெட்டிமாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். அதுக்காக நான் இதை ஒரு சொல்லித்தரேன் நான், சரிங்களா? ஐயோ நீங்கள் ஒயர் வச்சிங்களா இல்லையா, இது மாதிரி ஒரு மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி இது மாதிரி என்னது பொச பொசன்னுது அப்படின்னுலாம் கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா கஸ்டமரு. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சொல்லலாம். உள்ளே எவ்வளோ ஒயர் கொடுத்துருக்குறோம். சும்மா இந்த ஹேண்டிலுக்கெல்லாம் 3 ஒயர் 4 ஒயர் தான் கொடுப்பாங்க உள்ளே. இதில் மொத்தமாக டோட்டலாக 12 ஒயர் இருக்குது. அப்போவும் நமக்கு இங்கே பாருங்கள், அமுத்துனா அமுங்குற மாதிரியே தெரியும். இதுதான் வந்து பஞ்சு போல் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? சாஃப்டாக இருக்கும் ஒயர் பேஸ்கெட் வந்து ஹேண்டில் வந்து இது பிடிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும் நமக்கு. இந்த மாதிரி 5 ஒயரில் 6 ஒயரில். ஆனால் ரொம்ப ரிஸ்க்கு தாங்க போடுறது. அதுக்கு தகுந்த பணத்தை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஹேண்டிலெல்லாம் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த பைசாவை நீங்கள் வாங்கிக்கணும். சும்மா ஏனோ தானோலாம் செய்யாதீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். இது ஒரு ஹேண்டில் போடுறதுக்கு 1 மணி நேரம் கண்டிப்பாக ஆகுங்க. நான் வீடியோவும் எடுக்கிறேன், அப்போவும் எனக்கு 1 மணி நேரம் ஆகிடும், கண்டிப்பாக ஆகும். நம்ம ஆனால் புதுசாக போடுறவங்களும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பார்த்து பழகிக்கிங்கன்னா நல்லா போடலாங்க. நம்ம இந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உள்ளே சொருவ வேண்டிய வேலையே கிடையாது. இப்போ என்ன பண்ணுங்க, இங்கே பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டோம் இல்லைங்களா, மேலே வருது இல்லைங்களா, ஒன்றுக்குள்ளே ஒன்றே நம்ம அப்படி விட்டு விட்டு போடுறோமா. இந்த ஒயர் வருது பாருங்கள் கடைசியாக. ஃபஸ்ட்டு இந்த ஒயர் போடணும். இதை மட்டும் இப்படி டைட் பண்ணிக்கணும். இதை மட்டும் இப்படி டைட் பண்ணி பிடிச்சிக்கோங்க. அடுத்து இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இங்கே இருக்குது பாருங்கள், இதை எடுத்து மேலே விட்டுட்டு டைட் பண்ணணும்னு மட்டும் நினச்சிங்கன்னா இது பாருங்கள், இதை மட்டும் டைட் பண்ணணும், இவ்வளோ தான். நீங்கள் இதை மட்டும் டைட் பண்ணிட்டு இப்படி பிடிச்சிக்கினீங்கன்னா அப்புறமா இந்த சைடு வரும்போது நமக்கு அது வந்து நவுறாது. இந்த இடத்துல நம்ம பிடிச்சினே இருக்கிறோம் இல்லைங்களா, நவுறாது. அவ்வளோதான், இவ்வளோதாங்க. இது எதனா எங்கன்னா இடைவெளி இருக்குதுங்களா பாருங்கள், லூஸ் இருக்குதுங்களா பாருங்கள், டைட்டாக இருக்கும். ஆனால் வந்து என்ன பண்ணும், சாஃப்டாக தெரியும். இது அப்படியே நம்ம நேராக போட்டுட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு இந்த அளவு மேலே ஒயர் எடுத்தோம்னா, நான் 3 பாகம் எடுக்க சொல்வேன் எப்போவுமே. உள் ஒயர் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தது 3 பாகம் எடுத்திங்கன்னா அந்த நம்ம இந்த மாதிரி ஹேண்டில் போடுறதுக்கு சரியாக போயிடும். இந்த லாக் ஹேண்டிலெல்லாம் போடுறோம் பார்த்திங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா சரியாக போயிடும். அளவு கரெக்டாக நான் சொல்கிறேங்க. நான் இப்போ இதுக்கு வந்து இந்த மெஷர்மெண்ட், இதுக்கு மெஷர்மெண்ட்டு, இந்த கூடைக்கான மெஷர்மெண்ட்டும் அப்படியே சொல்லிடுறேன். இதுக்கு வந்து 14 அகலம் வச்சுருக்கிறேங்க. நீளம் வந்து 20 30 32, சாரி 1 4 6 8 10 12 14 16 18 20 30, நீளம் 30 வச்சுட்டு சைடில் ஒரு ஒரு வரிசை போட்டிருக்கிறேங்க. அது நிறைய கூட போடுறதுனால மறந்து போகுது. 30 நீளம், அகலம் 14 வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பேட்டர்னில் நான் போட்டிருக்கிறேன். ஹைட்டில் வந்து இந்த கூடைக்கு 28 வச்சுருக்குறேங்க. மேலே வந்து மூடிக்கு வந்து லெஃப்ட் சைட்லேயும் லெஃப்ட் சைடில் ரெண்டு சைடும், ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் வருது பார்த்திங்களா அடிபாகத்தில், அந்த அளவுக்கு நேரத்தில் வந்து 7 வரிசை போட்டிருக்கிறேன். ஒயர் நிறைய இருக்கிறதுனால 7 வரிசை போட்டேன். அப்புறம் இந்த சைடு முன்பக்கமும் பின்பக்கமும் மேலே வர்ற மூடிக்கு வந்து 9 வரிசை ஒரு பக்கம், 8 வரிசையும் 9, ரெண்டு பக்கமும் 9 வரிசை போட்டிருக்கிறேன். மேக்னெட் பட்டன் வைக்கிறதுக்காக 9 9 போட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கிறேன். அளவு வந்து நீங்கள் சாஃப்டாக இருக்கிற ஒயருன்னா 10.5 ஸ்கேல் எடுத்துக்கோங்க ஒரு ஒரு ஒயரும். திக்காக இருக்கிற ஒயர் அப்படின்னாக்கா நீங்கள் 11 அடிக்கு 11.25 எடுத்திங்கன்னா தான் சரியாக போகும். திக்காக இருக்கிற ஒயர்னால். சாஃப்டாக இருக்கிற ஒயர்னால் 10.5 அடி எடுத்துக்கோங்க. இதுதான் இதனுடைய மெஷர்மெண்ட்டு. இந்த ஹேண்டில் இப்படி போட்டு சாஃப்டாக வர்றது அப்படின்றதுக்காக நான் இந்த ஹேண்டில் போட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரியும் போடலான்றதுக்காக நான் போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே நமக்கு வேலை இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டு நம்ம மேலே முடிச்சுட்டு கூட வந்து நம்ம செய்யலாம். இங்கே பாருங்கள், சாஃப்டாக இருக்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இது ஒன்று மேலே ஒன்று இருக்கிறதுனால என்ன பண்ணுன்னா இப்படி இப்படி நெருக்கமாக ஏறாது. அதுக்காக தான் உருட்டு கைப்பிடினா ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே இறுக்க இறுக்கமாக வரும். இதில் அந்த மாதிரி வராது. அதுக்காக தான் இந்த ஹேண்டில் நான் இப்படி போடுங்க அப்படின்றதுக்காக சொல்லி கொடுக்குறேன். நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிவிட்டு உள் ஒயர் எதுவுமே சொருவ வேணாம். இந்த மேல் ஒயர் வருது பார்த்திங்களா, இந்த மேல் ஒயரை மட்டும்தான் உள்ளே சொருகணும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஹேண்டில் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குது, நீங்கள் சொல்லித்தரது எங்களுக்கு புரியுது அப்படின்னாக்கா எனக்கு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
மேலே வரைக்கும் நம்ம போட்டுன்னு வந்துட்டு முடிச்சுட்டு கூட நான் ஒரு பிக்கை காமிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.